விஜயகுமாருடைய பேத்திக்கு மாமியார் வீட்டு சீர் இவ்வளவா, ஆனால் மாப்பிள்ளை இப்படின்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. இந்த மாதிரியா பிரபலம் ஒருத்தங்க பார்த்தீங்கன்னா ஒரு சில ஷாக்கிங்கான தகவல்களை வந்துட்டு ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதை பற்றி தான் இதில் நம்ம பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக இப்போ ரீசெண்டாக தான் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பிரம்மாண்டமாக விஜயகுமாரனுடைய பேத்தி தியாவினுடைய திருமணம் நடந்தது. ஸோ அந்த திருமணம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து நாட்களுக்கும் மேலாக அந்த திருமணம் குறித்த செய்திகள் தான் இணையத்தில் அதிகமாகவே பேசப்பட்டுட்டு வருது. இந்த நிலையில தான் விஜயகுமாரனுடைய மகள் அனிதாவினுடைய நெருங்கிய தோழி டாக்டர் வினோதினி பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக வந்துட்டு ஒரு பேட்டி ஒன்றில் விஜயகுமார் வீட்டு திருமணத்தை பற்றி பல ரகசியங்களை வந்துட்டு உடைச்சிருக்கிறாங்க. அதில் அனிதாவோட மகளான தியாவுக்கு அவங்களுடைய மாமியார் வீட்டு சீர் எவ்வளோ கொடுத்தாங்க அப்படிங்கிறத பற்றியும் அவங்களுடைய வழக்கத்தை பற்றியும் வெளிப்படையாகவே பேசியிருக்கிறாங்க. ஸோ அதை பற்றி தான் இதில் நாம் பார்க்க போகிறோம். அதில் அனிதாவினுடைய நெருங்கிய தோழி பேசும்போது, அனிதாவும் நானும் கல்லூரி தோழிகள். கல்லூரியில் தொடங்கின எங்களுடைய நட்பு இப்பயும் ஒரே குடும்பமாக தொடர்ந்துக்கிட்டு இருக்குது. அந்த வகையில் அனிதாவினுடைய மகள் தியா எனக்கும் மகள் போல தான். நான் தூக்கி வளர்த்த குழந்தை அப்படிங்கிற மாதிரியா தியாவை சொல்லலாம். அந்த அளவுக்கு எனக்கு தியாவை பிடிக்கும். என்னுடைய பிள்ளையை எவ்வளோ பிடிக்குமோ அதே போல தான் தியாவும் எனக்கு. லண்டனில் டாக்டர் படித்த தியா அவரோட கூட படித்த தீலனை காதலித்துட்டு வந்தாங்க. ஸோ இந்த விஷயத்தை பற்றி எங்ககிட்ட அவங்க சொன்னாங்க. அதுக்கப்புறமா அனிதாவினுடைய குடும்பத்தினர் தீலனோட வீட்டில் போய் விசாரிச்சுட்டு வந்தாங்க. அங்கே போய் பார்த்ததுக்கு அப்புறமா தான் இப்படி ஒரு மாப்பிள்ளையை நாம் தேடி இருந்தாலுமே கிடைக்க மாட்டாரு அப்படிங்கிற விஷயம் எங்களுக்கு தோணுச்சு. அந்த அளவுக்கு மாப்பிள்ளையினுடைய குடும்பத்தினர் ரொம்பவே நல்லவங்க. தீலன் மட்டும் இல்லாமல் தீலனோட அம்மாவும் தியா மேலே அதிகமாக பாசமாக இருப்பாங்க. தீலனோட அம்மாவுக்கு த்ரிஷா அப்படிங்கிற மகள் இருக்கிறாங்க. அந்த மகளுக்கு என்னவெல்லாம் செய்வாங்களோ அதே போல தான் தியாவுக்கும் செய்வாங்க. ஆனால் தியா ரொம்பவே சிம்பிளான பொண்ணு. காதில் எப்பயும் ஒரு கம்மல் கூட போட மாட்டாங்க. அப்படியே போட்டாலும் ஒரு பொட்டு கம்மல் தான் போடுவாங்க. கழுத்தில் எல்லாரும் திட்டுனா தான் ஒரு சின்ன செயினே போடுவாங்க. கையில் மட்டும் ஒரு வாட்ச் எப்போதும் போட்டிருப்பாங்க. இப்படி ரொம்பவே சிம்பிளாக இருக்கிற தியா திருமணத்தில் தேவதையாக ஜொலிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதை பார்த்து நாங்களே பிரமித்து போயிட்டோம். அதே போல் தியாவினுடைய திருமணம் கடந்த வருடமே முடிவு பண்ணிட்டோம் நாங்கள். அதுலேயும் கடந்த மாதத்தில் அனிதாவினுடைய வீடு கிரகப்பிரவேசத்துக்கு தீலனோட குடும்பத்தினரும் வந்திருந்ததுனால அன்னைக்கு திருமண ஓலை படிக்கிற ஃபங்க்ஷனையும் நாங்கள் நடத்திட்டோம். அதுக்கப்புறமா இப்போது ஜனவரி பதினஞ்சாம் தேதி பந்தக்கால் நட்டுதல் ஆரம்பிச்சுது. அப்போது தியா கட்டியிருந்த மஞ்சள் colour and blue colour border போட்ட அந்த புடவை மாப்பிள்ளை வீட்டில இருந்து கொடுத்தது. மாப்பிள்ளை தீலன் குஜராத்தை சார்ந்தவர் அப்படிங்கிறதுனால அவங்களுடைய வழக்கப்படி பொண்ணுக்கு என்கேஜ்மெண்ட், கல்யாண புடவை எல்லாமே அவங்க தான் எடுத்து கொடுக்கணுமா. அதே போல் பொண்ணுக்கு தேவையான வெள்ளி நகைகள் அண்ட் தங்க நகைகளும் அவங்க தான் கொடுக்கணுமா. அதனால பந்தக்கால் நட்டுதல் ஃபங்க்ஷனில் தியா போட்டிருந்த அத்தனை நகைகளுமே மாப்பிள்ளை வீட்டில இருந்து கொடுத்தது தான். நெத்திச்சுட்டியில இருந்து கைகளில் போட்டிருந்த வளையல் வரைக்குமே எல்லாமே மாப்பிள்ளை வீட்டார் கொடுத்தது தான். அதே போல் தியாவினுடைய திருமணம் அஞ்சு நாட்கள் ஃபங்க்ஷனாக நடந்துக்கிட்டு இருந்தது. அப்போது மாப்பிள்ளை ஒவ்வொரு நாளுமே தியாவுக்கு லவ் லெட்டர் கொடுத்துக்கிட்டே இருந்தார். நாங்கள் அதை பற்றி கிண்டல் செஞ்சாலுமே அவர் ஜாலியாக சிரிச்சுக்கிட்டே போயிடுவார்.
அதே போல் தியா எப்படி எங்கள் எல்லார்கிட்டையுமே பாசமாக பேசுவாளோ அதே போல் தான் மாப்பிள்ளையும் எங்கள் குடும்பத்தினர்கிட்ட நல்லாவே செட் ஆகிட்டார் அவர். அதே போல் விஜயகுமார் சாருக்கு தியா தான் ரொம்பவே செல்லப்பிள்ளை. தியாவினுடைய கல்யாணத்தை பார்த்து விஜயகுமார் சார் பல இடங்களில் கண் கலங்கியிருந்தார். இந்த மாதிரியா அந்த பேட்டியில் பார்த்தீங்கன்னா அனிதாவினுடைய தோழி டாக்டர் வினோதினி வந்துட்டு ரொம்பவே உருக்கமாக பேசியிருக்கிறாங்க. ஸோ இப்போ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வந்துட்டு வைரலாகிட்டு இருக்குது. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.